ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். மார்கழி மாதத்தோட மிக முக்கியமான நாளான கூடாரவல்லியை பற்றிய பதிவு இது. பாவை நோன்பு. பாவை நோன்பு இருந்து இந்த நாளில் தான் வந்து இறைவனுக்கு படைப்பாங்க, நெய்வேத்தியம் செய்வாங்க. அதுதான் கூடாரவல்லி. மார்கழி மாதத்தோட இருபத்தி ஏழாம் நாளாக வரக்கூடியது தான் கூடாரவல்லி. இந்த கூடாரவல்லியில் வந்து மிக சிறப்பான நாள். மார்கழி மாதமே சிறப்பான நாள் தான். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பான நாட்கள். இறைவனை வழிபடுவதற்காக உருவாக்கப்பட்ட மாதம் என்று காலம் காலமாக நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்து நம்ம வந்து அதை வழிபட்டுட்ருக்கிறோம். மார்கழி மாதத்தில் இறைவனை வழிபடுவதே முக்கியமான வேலையாகவே இருக்குது. இந்த காலத்தில் தான் ரொம்ப அதிகமான வழிபாடுகள் இருக்கும் இந்த மார்கழி மாதத்தில். இந்த மார்கழி மாதத்தின் வழிபாடின் பலனை பயனை திருமால் நமக்கு கொடுக்கக்கூடிய அருளக்கூடிய நாள் தான் இந்த நாள். நமக்கான பரிசல், நமக்கான பரிசு, அந்த பரிசை வந்து ஆண்டவன் நமக்கு கொடுக்குற நாள். எதை போன்ற பரிசு? திருமணம் அமைப்பில் இல்லாதவர்கள், திருமண அமைப்பு இது வரைக்கும் திருமணமே அந்த அமைப்பே அமையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க, அவர்களுக்கு எல்லாருக்கும் திருமணம் நடக்கும். குடும்ப பிரச்சனையால் கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறவங்க ஒன்று சேருவார்கள். கூட்டாளிகளுக்குள் இருந்த பிணக்கு தீர்ந்துடும். சண்டை சச்சரவு இருந்தனாலும் தீர்ந்து ஒன்றாயிடுவாங்க. பகைவர்கள் கூட நட்பு பாராட்டக்கூடிய அளவிலே வந்து எல்லோருக்கிட்டையும் வந்து ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிசை தரக்கூடிய நாள் தான் இந்த கூடாரவல்லி. இந்த மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் ரெங்கமன்னாரை திருமணம் செய்தார் அப்படிங்கிறது தான் பெரியோர்கள் சொல்கிறது. ரெங்கமன்னாரை திருமணம் பண்ணதுக்கப்புறம் அந்த பாவை நோன்பில் அவர்கள் கள்ளழகரை வேண்டிக்கிட்ட வேண்டுதல். பாவை நோன்பு இருந்து கள்ளழகரை வந்து வேண்டிக்கிட்டாங்க. ரங்கமன்னாரை திருமணம் செய்தால் கள்ளழகருக்கு நெய்வேத்தியம் என்ற படையலை வந்து இதை செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாங்க. அதுதான் அக்கார அடிசல். அக்கார அடிசலையும் வெண்ணையும் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வேண்டிக்கிட்டாங்க. ரங்கமன்னாரை அடைந்தார்கள். அவர் செய்த வேண்டுதலை நிறைவேற்றும் பொருட்டு ராமானுஜர் இந்த கூடாரவல்லி நாளில் அக்கார வடிசலையை செஞ்சு வெண்ணையையும் அக்கார வடிசலையும் செய்து நெய்வேத்தியமாக படைத்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துருக்கார். ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடி கள்ளழகருக்கு அக்கார வடிசலை கொடுத்துருக்காங்க. அக்கார வடிசல் அக்கார வடிசலுங்கிற என்ன? சர்க்கரை பொங்கல் தான். சர்க்கரை பொங்கலில் கொஞ்சம் வித்தியாசமான சர்க்கரை பொங்கல் அப்படி வச்சுக்கோங்க. இந்த நாளில் வந்து இந்த அக்கார அடிசல் அப்படிங்கிற சர்க்கரை பொங்கலை செய்து நெய்வேத்தியமாக படைத்து அதை நாமும் உண்டு பிறருக்கும் தானமாக பிரசாதமாக கொடுக்கும்போது நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையும் ஆண்டாள் திருமாலிடம் தூது சென்று நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றுகிறார், நிறைவேற்றுவார். எப்படி ஆண்டாளுக்காக ஆண்டாளுடைய கிளி தூது போச்சோ அதே போல் நமக்காக ஆண்டாள் தூது போவார். மார்கழி மாதம் கூடாரவல்லி என்னமோ சொல்கிறோம். அந்த சிறப்பு அப்படிங்கிறது வந்து பொதுவாக திருமால் பள்ளி இழுக்கிறது அப்படிங்கிறது வந்து சுப்பிரபாதம் தான் போடுறாங்க. மார்கழி மாதத்தில் மட்டும்தான் திருப்பாவை பாடப்படும், திருப்பாவை இசைப்பாங்க. சுப்பிரபாதத்துக்கு பதிலாக திருப்பாவை தான் மார்கழி மாதத்தில் இசைக்கப்படும். அப்போ வந்து அந்த திருப்பாவைக்கு, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவைக்கு வந்து எவ்வளோ பெரிய சிறப்பு. திருமாலின் திருவடிகளை சென்றடைந்த மோட்ச வைபவ நாளே கூடாரவல்லி. ஆண்டாள் பெருமாளை போய் அவருடைய திருவடிகளில் அடைந்த நாள் தான் கூடாரவல்லியா இந்த நாளை வந்து சொல்கிறோம். எப்படி ஆண்டாள் வந்து இறைவனை விரும்பி மனம் முடித்தாரோ அதே போலே பாவை நோன்பிருந்து தான் விரும்பிய கணவனை பெண்கள் அடைவார்கள். பாவை நோன்பு அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக பண்ணுறது கிடையாது. நம்முடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் எப்போதும் தின நித்தம் நித்தம் ஒரு சிறப்பான ஒரு நாளை தான் சொல்கிறோம் எல்லாரும். ஆனால் இத்தனை நாள் எப்படி வந்தது அப்படிங்கிறது வந்து நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க. இது வந்து சைவம் வைணவம்னு சொல்லிட்டு பிரிஞ்சிருந்த காலத்தில் அந்தந்த மார்க்கத்தை பின்பற்றியவர்களுக்கான ஒரு விஷயமா வந்து அதை நம்ம பார்க்கணும். இன்னாருக்கு தான் செய்வேன்னு சொல்லிட்டு ஆண்டவன் சொல்லலை, எல்லாருக்கும் பரிசு கொடுப்பார். நாம் முழு மனதுடன் முழு ஈடுபாட்டுடன் அந்த திருமாலை வழிபட தொழுதிட நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஏன் எல்லா கோயில்லையும் வந்து இந்த சர்க்கரை பொங்கலை வந்து செய்கிறோம் அப்படின்னா, கிரகங்கள்லேயே மிக உன்னதமான முழு சுபரான குரு பகவானும் அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் தான். குருவுக்கே உண்டான நெய், இனிப்புக்கு சுவைக்கே உண்டான சுக்கிரன், குருவும் சுக்கிரன் தான். மனம் என்ற சந்திரனுக்கு உண்டானது அரிசி. இது அனைத்தையும் ஒன்றுபடுத்தி அந்த சுவையான ஒரு நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு படைத்து அதை நாமும் பிரசாதமாக எடுத்துக்கொண்டு மீதி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பிரசாதத்தை கொடுக்கும்போது குருவாலும் சுக்கிரனாலும் கிடைக்கக்கூடிய அனைத்து சுப விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். சுக்கிரன் அப்படின்னாலே இன்பம், குரு என்றாலே கௌரவம். அது மட்டும்தானா? திருமண காரகணம் வந்து சுக்கிரன் தான். குழந்தை பேருக்கான காரகனும் குரு தான். பணத்துக்கு காரகர்களும் ரெண்டு பேர் தான். அப்போ உலக வாழ்க்கையை, லௌகீக வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு செல்வதற்கு இவங்களுடைய ரெண்டு பேருடைய உதவி கண்டிப்பாக வேணும். இவங்களுடைய அருள் கண்டிப்பாக வேணும். இதை மனம் உணரணும் இல்லையா? இறைவன் கொடுத்த பரிசை நம்முடைய மனம் உணரணும் இல்லையா? அதுதான் சந்திரன். அப்போ இந்த மேன்மையை வேண்டி, இந்த மேன்மையை வேண்டி, இந்த மேன்மையின் காரகத்துவத்தான அந்த பொருட்களை கொண்டு நைவேத்தியமாக படைத்து அந்த அருளை நாம் கேட்டு வாங்கணும். அந்த பரிசை வந்து ஆண்டவன் நிச்சயமாக நம்மளுக்கு கொடுப்பார். கூடாரவல்லி, கூடாதது எதுவுமே இல்லை, எல்லாம் கூடி வரும், அனைத்தும் கூடி வரும். அதனால தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கோம். இந்த கூடாரவல்லி நாளில் திருமாலையும் ஆண்டாளையும் வணங்கி அவர்களுடைய பரிசை பெறுவோம். நிச்சயம் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. அவன் அருளாலே அவர் தாழ்பழிவோம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.